தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தினுடைய இருபத்தி எட்டாம் ஞாயிறு நாம் அனைவரும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதலாம் வாசகத்திலே பார்க்கின்றோம், சிரியா நாட்டைச் சேர்ந்த நாமான் எலிசா என்கின்ற இறைவாக்கினரை கண்டு தன்னுடைய தொழுநோயிலிருந்து குணமடைகின்றார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை கண்டு பத்து தொழுநோயாளர்கள் குணமடைகின்றார்கள். நாமான் எலிசாவிற்கும் அந்த பத்து தொழுநோயாளர்களில் புறவினத்தான ஒருவன் மட்டும் இயேசுவிற்கு வந்து நன்றி செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம். தொழு நோயாளர்கள் உடலால் மட்டுமல்ல, உளத்தாலும் உணர்வாலும் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நோயிலிருந்து இவர்கள் நலமடைந்து இறைவனை போற்றுகின்றார்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். திரு இருதய மருத்துவமனை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்திலே தொழுநோயாளர்களுக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனையாக இருந்து அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்த ஒரு மறைமாவட்டம் கும்பகோணம் மறைமாவட்டம். பத்து தொழுநோயாளர்கள் இறைவனிடம் வந்து மன்றாடுகின்றார்கள். தூரத்தில் நின்று கூக்குரலிடுகின்றார்கள், தங்களை குணமாக்கும் சொல்லுகின்றார்கள். பத்து பேரையும் ஆண்டவர் இயேசு போய் குருக்களிடம் காட்டுங்கள் என்று சொல்லுகின்றார். அவ்வாறு அவர்கள் போகின்ற வழியிலேயே பத்து பேரும் குணமடைகின்றார்கள். அதில் ஒருவர் மட்டும் கோவிலுக்கு சென்று குருக்களிடம் காட்டாமல் நேரடியாக திரும்பி இயேசுவிடம் வந்து அவருடைய காலடியில் விழுந்து அவரை வணங்கி அவருக்கு நன்றி செலுத்துகின்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு, இந்த புற இனத்தானை தவிர ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேறு யாரும் வரவில்லையா? மற்ற ஒன்பது பேரும் குணமடையவில்லையா என்று ஒரு கேள்வியை அங்கே வைக்கின்றார். இறைவன் நமக்கு செய்த நன்மைகள் யாவையும் நாம் நினைவு கூற வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு உதவி கொண்டேதான் இருக்கின்றார். தனது அருளை நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் நாம் அனைத்து நன்மைகளையும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்ட நன்மையையும் அந்த நன்மையை கொடுத்த இறைவனையும் நாம் மறந்து விடுகின்றோம். அவருக்கு நன்றி சொல்ல மறந்து விடுகின்றோம். திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே சொல்லுகின்றார், எல்லாருக்காகவும் மன்றாடுங்கள், ஜெபியுங்கள் என்று சொன்னவர் நன்றி செலுத்துங்கள், இதுவே நான் உங்களுக்கு கொடுக்கின்ற முதல் பரிந்துரை என்று அவர் சொல்லுகின்றார். இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி செலுத்துங்கள் என்றும் தன்னுடைய திருச்சபைக்கு பவுலடியார் சொல்லுகின்றார். ஆனால் நன்றி என்கின்ற வார்த்தையை மட்டும் நாம் பயன்படுத்தாமல் இருந்து விடுகின்றோம். இந்த நன்றி என்கின்ற சொல் ஒருவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மையை நினைவு கூறுவதாகவும் அவர் செய்த உதவியை நாம் மறவாது இருக்கின்றோம் என்பதனை எடுத்துரைப்பதாகவும் இருக்கின்றது. அப்படியென்றால் அந்த உதவி எப்படிப்பட்டது என்று பார்க்கின்ற பொழுது உதவியை செய்தவர் மற்றும் உதவியை பெற்றவரிடமிருந்து நாம் கணிக்க வேண்டும். உதவியை செய்பவர் இதற்கு முன்னால் அந்த நபரிடமிருந்து எந்த உதவியையும் பெற்றிராமல் தன்முனைப்போடு வந்து அந்த உதவியை துவக்கி வைக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது காலம் கருதி செய்யப்பட்ட ஒரு உதவி. மூன்றாவதாக உதவி பெற்ற நபரிடம் எந்த கைமாறும் எதிர்பார்க்காமல் செய்வது. அதாவது ஒருவரிடம் எந்த கைமாறும் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் உதவியை செய்யக்கூடியவருடைய மாண்பை எடுத்துரைக்கின்றது. அந்த உதவியை பெற்றவருடைய மாண்பு எப்படிப்பட்டதாக இருக்கும், அதனால் அந்த உதவி எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெறும் என்று பார்க்கின்ற பொழுது திணையளவு உதவியானாலும் அதை பனையளவு நினைவு கூறுவர். திணை என்பது மிகவும் சிறிய ஒரு பொருள். மண்ணில் கீழே கிடந்தால் நம் கண்களால் நாம் காண்பது கூட கடினம். ஆனால் பனை என்பது மிக உயர்ந்த ஒன்று. அவ்வாறு நினைக்கக்கூடியவர்களுக்கு செய்த உதவியானது சிறப்பை பெறுகின்றது. இரண்டாவதாக சால்பு உள்ளவருக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி. சிறுமனத்தோருக்கு செய்யப்பட்ட உதவியை அவர்கள் சிறுமைப்படுத்தி விட்டு செல்லுவார்கள். ஒரு பெரிய செல்வந்தர் ஒருவர் ஏழை ஒருவருக்கு இறங்கி ஒரு பெரிய செல்வத்தை கொடுத்தாலும் கூட அவருக்கென்ன, அவர் நிறைய வைத்திருக்கின்றார், அவருக்கு இது ஒரு பொருட்டே இல்லை என்று உதவியை பெற்றவர்கள் சொல்லுவது செய்த உதவியை சிறுமைப்படுத்துவதாகும். ஆனால் சால்பு உள்ளவருக்கு செய்யப்பட்டது அது பெரிதாக அமைகின்றது. இந்த சால்பு என்கின்ற சொல்லுக்கு அருணகிரிநாதர் சாந்தம், அமைதி என்று சொல்லுகின்றார். சாந்தமும் அமைதியும் மிக்கவர்கள், அவர்களுக்கு செய்யப்பட்ட உதவியானது மிகவும் பெரிய உதவியாகவே எஞ்ஞான்றும் கருதப்படும் என்பது உண்மை. இந்த சால்பு என்பது எடுத்த உடனே நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, இன்றைக்கு எல்லோரையும் சான்றோர்கள் என்று சொல்லிவிடுகின்றோம். இந்த சால்பு என்பது சான்றோரை குறிக்கின்ற ஒரு சொல்லாக இருந்தாலும் கூட அதனுடைய படிநிலையை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அந்த சால்பு என்பது எவ்வளவு பெரிய ஒரு செய்தி என்பது நமக்கு தெரியும். கற்றவன், அறிஞன், புலவன், கவிஞன், இதற்கு மேலாக இருப்பவர்தான் சான்றோர். எனவே அப்படிப்பட்ட பெரியோர்களுக்கு செய்யப்பட்ட சிறு உதவியானாலும் அந்த உதவியானது பெரிதாக பேசப்படும். சிரியா நாட்டை சேர்ந்த நாமான் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு எலிசாவிடம் வந்து குணமடைகின்றார். குணமடைந்ததை உணர்ந்த நாமான் தன்னுடைய பரிவாரங்களிலிருந்து பரிசு பொருட்களை எலிசாவுக்கு கொடுக்க அவர் அதை வாங்க மறுத்து விடுகின்றார். ஏனென்றால் அவர் எதையும் எதிர்பார்த்து நாமானை குணமாக்கவில்லை. அந்த நன்றி என்பதனுடைய அடையாளமாகத்தான் நாமான் தன்னுடைய பரிவாரங்களிலிருந்து கொடுத்தது. அவர் வாங்க மறுத்ததன் பொருட்டு அதன் பின் நாமான் எலிசாவிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றார். கடவுள் இந்த மண்ணில் இருக்கின்றார் என்பதை நான் உணர்கின்றேன். இரண்டு கழுதைகள் சுமக்கும் அளவுக்கு இந்த நாட்டினுடைய மண்ணை நான் எடுத்து செல்ல எனக்கு அனுமதி கூறும் என்று அவர் கேட்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவுக்கு வந்து ஒரே ஒரு குணம் பெற்ற தொழுநோயாளர் நன்றி செலுத்துகின்ற பொழுது ஆண்டவரினுடைய முதல் கேள்வி அங்கு என்னவாக இருக்கின்றது என்றால், பத்து பேரும் குணமாகவில்லையா? ஆண்டவர் எதையும் அவர்களிடம் எதிர்பார்க்கவில்லை. இந்த ஒருவன் நன்றி செலுத்திய பிற்பாடு யூதன் அல்லாத சமாரியனாகிய புறவினத்தானாக கருதப்பட்ட அந்த குணம் பெற்ற ஒரு நபர் வந்து நன்றி செலுத்துகின்ற பொழுது கடவுளை போற்றி புகழ புறவினத்தாராகிய இந்த ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லையே என்று அங்கே வருத்தமுறுகின்றார். எனவே நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றியை மறந்தால் என்ன நிகழும் என்பதற்கு நூற்றி இருபதாவது குறள் பதினோராவது அதிகாரத்திலே செய் நன்றி அறிதல் என்கின்ற பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். எந்நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எத்தனை குற்றங்களை நாம் செய்தாலும் கூட அதற்கெல்லாம் பிராயச்சித்தம் என்பது உண்டு, பரிகாரம் என்பது உண்டு. நன்றியை மறந்து விட்டோம் என்றால் அதற்கு பரிகாரமே இல்லை. இந்த குறளுக்கான விளக்கத்திலே பரிமேலழகர் சொல்லுவது, தாயை, தந்தையை, குருவை, அந்தணனை, பசுவை, கருவில் இருக்கும் குழந்தையை கொன்றாலும் கூட பரிகாரம் உண்டு. செய் நன்றியை மறந்தவருக்கு பரிகாரமே கிடையாது. அந்த குற்றத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. இதற்கு முன்னால் சொல்லப்பட்ட அனைத்துமே குற்றங்கள் தான், பாவங்கள் தான். ஆனால் அதற்கு கூட பரிகாரம் என்பது உண்டு. ஆனால் செய் நன்றியை மறந்தவருக்கு பரிகாரம் என்பது இல்லை என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் பிறரிடம் இருந்து பெற்றுக்கொண்ட உதவி சிறிதெனும் அது காலத்தின் பொருட்டு, நம் தேவையின் பொருட்டு அது எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது என்பதனை நாம் முடிவு செய்ய வேண்டும். பெற்ற உதவி சிறிதாக இருந்தாலும் கூட அந்த நன்றியை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும்.
நமக்கு உதவி செய்த அனைவரையும் நாம் இந்த நாளிலே நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றி செலுத்துவோம். அவர்களுக்காக இறைவனிடம் நாம் மன்றாடுவோம். நம்மை படைத்து பராமரித்து காத்து வருகின்ற நம் இறைவன், அவரை நாம் மறந்து விடுகின்றோம். இரவிலே உறங்க செல்லுகின்றோம். காலையில் விழிப்போம் என்பது நமக்கு தெரியுமா? நம்மை விழித்தெழ செய்கின்றார், மரணிக்காமல் காக்கின்றார். எனவே படுக்கையில் இருந்து எழுந்த உடனே இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். வேலை பளுவால் நாள் முழுவதும் நாம் இறைவனை மறந்திருந்தாலும் கூட இந்த நாள் முழுவதும் நம்மை காப்பாற்றினார் என்பதை உணர்ந்து படுக்கைக்கு செல்வதற்கு முன் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூற நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஏனென்றால் அவன் நம்மை ஒருபோதும் கைவிடாதவன் என்பதனை உணர்ந்து நாம் இறைவனோடு ஒன்றித்து இருப்போம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.